ஃபஸ்ட்டு லைக்கா ப்ரொடக்ஷனோட ஃபஸ்ட்டு படம் கத்தி, விஜய் சாரோட. அது பெரிய மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து சூப்பர் ஸ்டாரோட 2.0 ரோபோ 2 சங்கர் சார் டைரக்ஷனில். ஸோ இந்த மாதிரி அடுத்தது சபாஷ் நாயுடு கமல்ஹாசன் சார் படம் பண்ணிகிட்ருக்கோம். இது பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, என்ன இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட் பேஸ்ட் படங்கள், வேறு பெரிய பட்ஜெட் படங்கள் தான் பண்ணுவீங்களா அப்படின்ட்டு. So Vijay Antony is a good friend of mine. இப்போ அவர் ஜீவா சங்கரை எனக்கு அறிமுகப்படுத்தினார். அந்த கதையை கேளுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ யமன் கதையை சொன்னார். வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட். ஆரம்பம் முதல் இறுதி வரை மிகவும் விறுவிறுப்பான ஒரு ஸ்கிரிப்டு. ஸோ அதை கேட்டுட்டு அந்த இமீடியட்டாக அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம்.
ரொம்ப ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க எனக்கு ஆக்சுவலாக உண்மையிலேயே. உள்ளே போகும்போது வந்து ரொம்ப எனக்கு ஒரு பெரிய ட்ரீமாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் வெளி கம்பெனி கூட இந்த கம்பெனி ஒர்க் பண்ணதில்லை. நான் வந்து இந்த மாதிரி நல்ல கதை ஒன்று இருக்குது சார், எனக்காக ப்ரொடியூஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு லைக்கா ராஜு சார்கிட்ட கேட்டுக்கிட்டேன். கேட்ட உடனே கதை கேட்ட மறு செகண்டே வந்து ட்வீட் பண்ணிடலாம் நாளைக்குன்னு சொல்லிட்டு ஆர்வம் காட்டினார். இன்னைக்கு வரைக்கும் இந்த ஈவெண்ட் நடத்துறதெல்லாம் கூட முழுக்க முழுக்க அவரோட இன்வால்மெண்ட்டு தான். இதை பப்ளிசிட்டி பண்ணணும், பெருசாக ரீச் பண்ணணும், இதை எந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணலாம் இந்த படத்தை அப்படின்றது வரைக்கும் இன்னையிலேருந்தே ரொம்ப ரொம்ப பிளான் பண்ணி நல்லா பண்ணுறாங்க. பெரிய வழியில் வர்ற மகா சிவராத்திரி அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்காக சார் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, நம்ம எல்லாரும் வந்து ஸ்கிரீன்ல பார்க்க போறோம். ஸோ எப்படி என்ஜாய் பண்ண எல்லாரும்? ஒரு huge lot of applause. So எல்லாரையும் வந்துட்டு கண்டிப்பா மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த படம் ரிலீஸ் பண்றதா வந்துட்டு டிசைட் பண்ணியிருக்கீங்க. உங்களை எல்லாரும் ஸ்க்ரீன்ல பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கும்.
Thank you, thank you.
And the second question, so உங்களோட எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேட்சியாக இருக்கும். இந்த மூவி நேம்ஸ் யாராலையும் மறக்கவே முடியாத நேம்ஸாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பிச்சைக்காரன் ஆகட்டும், நான் ஆகட்டும், சைத்தான், ஸோ இந்தியா பாகிஸ்தான். நம்ம மக்கள்கிட்ட விஜய் ஆண்டனியோட சாரோட மூவி பேரெல்லாம் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னோடனே டிப்ல வச்சுட்டு எல்லா மூவிஸும் வந்துட்டு அமக்கலமாக சொல்கிறாங்க. அது எப்படி சார்?
அது வந்து எனக்கு ரொம்ப நல்ல நேரம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக தானாக அமையுது. இன்ஃபேக்ட் இந்த யமன் படத்தோட டைட்டில் வந்து ஜீவா சங்கர் தான் வச்சுருந்தாப்புல. நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவரே பர்சனலாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்த டைட்டில் கொடுத்தாரு. ஸோ எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அதெல்லாம்
That was like very amazing. அவருக்கு கிடைச்ச கிஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மனசுல இடம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் ஒன் மோர் திங், இந்த மூவியை பற்றி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா மூவி உங்களோட எல்லா படங்கள்லையுமே உங்களோட கதாபாத்திரமாகட்டும் இல்லை உங்கள் கதைகள் ஆகட்டும் ஒரு மெசேஜ் சொல்லக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி நம்ம எமன் படத்தில் நீங்கள் என்ன மெசேஜ் கொடுத்துருக்கீங்க?
ரொம்ப மெசேஜ்னா வழக்கமாக எல்லாமே கதைக்கு ஏற்ற மாதிரி தான் அமையுது. பிச்சைக்காரனில் கூட பார்த்தீங்கன்னா மெசேஜ் கொடுக்கணுன்ற நோக்கத்தில் பண்ணல, சலீமில் இதை மாதிரி பண்ணல, ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு மெசேஜ் அமையுது. யமன் பொறுத்த வரைக்கும் என்ன மெசேஜ் இருக்குன்னா, யார் வேணா நினச்ச அரசியலுக்குள்ளே வரலாம், ஹார்ட் ஒர்க் பண்ணால் வரலாம். அரசியல்னா என்ன, அரசியல்னா எப்படி இருக்கும், நம்ம பார்க்குற அரசியல் வேற, உள்ளே நடக்கிறது வேற. ஒருத்தன் ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்காக என்ன பண்ணுறான், மினிஸ்டர் ஆகிறதுக்காக என்ன பண்ணுறான்ற மாதிரி அரசியல்ன்ற களத்துக்குள்ளே நடக்கக்கூடிய கதை தான் இது. அரசியலை பற்றின கதை கிடையாது. வழக்கமாக வந்து ஹீரோ ஆட்டோக்காரன்னு சொல்லுவோம் இல்லையா, ரிச்சாக்காரன்னு சொல்லுவோம், ஹீரோ ஐடியில் வேலை பார்க்குறாருன்னு சொல்லுவோன்ற மாதிரி இந்த படத்தில் கதை களம் தான் அதை பற்றி சம்மந்தப்பட்டதை தவிர்த்து முழுக்க முழுக்க அரசியல்னு சொல்ல முடியாது. பட் அரசியலை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த படத்தில் கிடைக்கும் உங்களுக்கு.
ஒரு 16 இயர்ஸாக நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால வந்துட்டு புதுசாக ஒரு விஷயம் இல்லை. பட் ஆஸ் ஆக்டராக வந்துட்டு நானில் பார்த்ததுக்கும் எம்என்ல பார்த்ததுக்கும் ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருந்தது. இடையில வந்துட்டு ஒரு 5 ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தார். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்க முடிஞ்சது பர்ஃபார்மன்ஸ் சைடில். ஸோ மேபி அதை வேணால் சொல்லலாம்.